எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். புது வீட்டுக்கு வந்து செகண்ட் டே இது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக தான் இருந்துச்சு. வீடெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். இன்னும் சாமி கபோர்ட் மட்டும்தான் எடுத்து வைக்கல. சாமி ஃபோட்டோலாம் புதன்கிழமை வந்து சஷ்டி அன்னைக்கு ஈவினிங் வந்து எடுத்து வச்சு போனதா பெண்டிங் வச்சுருந்தேன். நல்லா தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு ஒரு ஈவினிங் வந்து சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு மேலே தான் வந்து சாமி ஃபோட்டோ எல்லாமே வந்து எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு பையில் வந்து சூடம், சந்தனம் இதெல்லாமே போட்டு வச்சுருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய விபூதி பாக்கெட் இருந்துச்சு. இப்போ நம்ம எங்கேயாவது கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா அங்கே கொடுக்குற வந்து விபூதி பொட்டலம் எல்லாமே வந்து அதில் அங்கே தான் இருந்துச்சு. அதனால் வந்து வேணுங்கிறது மட்டும் வச்சுட்டு வேண்டாங்கிறத வந்து அதே க பையில் வந்து போட்டு வச்சுட்டேன். கீழே வந்து பையன் அடிக்கடி திறந்து விளையாண்டுருப்பான்னு சொல்லிட்டு கயிறு போட்டு கட்டி விட்டுட்டேன். சாமி ஃபோட்டோ வந்து மேலே கபோர்ட் மேலே தான் வச்சுருந்தேன். எடுத்து அரேஞ்ச் பண்ண வச்சுட்டேன். கீழே வந்து விநாயகர் ஃபோட்டோவும் இன்னொரு காமாட்சி தெய்வம் அந்த ஃபோட்டோவும் வந்து வச்சுருந்தேன். மேலே வந்து முருகர் ஃபோட்டோவும் இன்னொன்று வந்து அஞ்சு சாமி வந்து ஒட்டுக்கா இருக்கிற மாதிரி ஃபோட்டோ வச்சுருந்தேன். அதுதான் வந்து பால் காய்ச்சும் போது இங்கே கொண்டு வந்திருந்தேன். இந்த தடவை வந்து புதுசாக வந்து ஃபோட்டோ வாங்கலை, ஆல்ரெடி வந்து புதுசாக வாங்கின ஃபோட்டோ தான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலை. நான் வந்து காமாட்சி விளக்கு வந்து ஒன்று தான் வச்சுருக்கேன். ஒரு விளக்குல வந்து ஏற்றக்கூடாது, ரெண்டு விளக்குல தான் ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு கார்த்திகை தீபம் மட்டும் வ வச்சுக்கிட்டேன். இந்த தடவை சஷ்டிக்கு வந்து பெருசாக எதுவுமே பிரசாதம் எதுவுமே பண்ணல. புது வீடு அப்படிங்கிறனால வந்து அதை அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது அதுலேயே வந்து வந்து ரெண்டு நாள் தான் ஆச்சு. அதுலேயே வந்து டைம் போயிடுச்சு. அதனால் வந்து சிம்பிளாக தான் எதுவுமே பண்ணலை. நல்லா சாமி மட்டும் கும்பிட் கும்பிட்டாச்சு. சாமி ஃபோ கபோர்ட் வந்து ஹாலில் தான் வச்சுருக்கேன். பெட்ரூமில் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, பெட்ரூமில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. டின்னருக்கு வந்து அரிசி பருப்பு சாப்பாடு தான் செஞ்சிருந்தேன். இந்த தடவை வந்து துவரம்பருப்பு போடாமல் தட்டைப்பயிறு வந்து மதியமே ஊற வச்சுருந்தேன். அதை போட்டு தான் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து என்னென்னா சிம்பிளாக தான் சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, வரமிளகாய் இந்த நாலு இன்க்ரீடியன்ட் வச்சு தான் பண்ணியிருந்தேன். கூடவே வந்து தட்டைப்பயிரும் வந்து ஊற வச்சுருந்தேன். நம்ம ஊற வைக்காமல் பண்ணோம் அப்படின்னா வந்து வேகாது. அதனால் வந்து ஆல்ரெடி வந்து ஊற வச்சுருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு குக்கரில் வந்து சூடானதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூடவே வந்து சின்ன வெங்காயம் ஒரு அளவுக்கு, வரமிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வணக்குங்க.
கண்ணாடி பதத்தளவு வணங்கணும். நான் இந்த சைடு வந்து குக்கிங் பண்ணிகிட்டு இருக்கும்போதே எங்கள் வீட்டுக்காரங்களும் வந்துட்டாங்க. டைம் போனதே தெரியல, எட்டரை மணி ஆயிடுச்சு. அவர் வந்து விரதம் இருப்பார் சஷ்டி அன்னைக்கு. அதனால் வந்து கடகடன்னு பண்ணிகிட்டு இருந்தேன். கண்ணாடி பதத்தளவு வெந்ததுக்கப்புறம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியும் போட்டுக்கிட்டேன். அது வந்து நல்லா வணங்கக்கூடாது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து தக்காளி வணங்கினதுக்கப்புறம் தட்டைப்பயிறு வந்து கழுவி இது கூட சேர்த்துக்கணும். கூடவே வந்து நம்ம வந்து மூணு டம்ளர் அளவுக்கு வந்து அரிசி ஊற போட்டிருந்தேன். அந்த அளவுக்கு வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். அது கூடவே வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து சீரகம் ஒரு ஹாஃப் டீ டேபிள் ஸ்பூன், அப்புறம் உப்பு தேவையான அளவு கல் உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். கடைசியில் வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வந்து அரிசி சேர்த்துட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டு நான் குக்கர் வந்து மூடி வச்சுக்கிறேன். ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். ப்ரெஷரெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் குக்கரை திறந்து பார்க்கும்போது சாப்பாடு வந்து நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வந்துருந்துச்சு. கடைசியில் வந்து மேலே வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கிட்டேன். ஏன்னா வந்து ரெண்டு பேருமே வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றி சாப்பிடுவோம் இந்த மாதிரி அரிசி பருப்பு சாப்பாடுக்கு. அதனால் வந்து ஒட்டுக்காகவே வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடைசியில் வந்து பிளேட்டில் சர்வ் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எப்பயுமே அரிசி பருப்பு சாப்பாடு செய்யும்போது நம்ம துவரம்பருப்பு போட்டு தான் வந்து செய்வோம். அது தட்டைப்பயிறு போட்டு பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப வந்து எஃபர்ட் போட்டு மற்ற இன்க்ரீடியன்ட் இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு பண்ண வேண்டியதில்லை. இந்த நாலு இன்க்ரீடியன்ட் போட்டு பண்ணோம் அப்படின்னாலே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதுவே வந்து பச்சை பயிர்லேயே ட்ரை பண்ணலாம். ஆனால் வந்து தட்டைப்பயிறு போட்டு பண்ணுற டேஸ்ட் வந்து பச்சை பயிருக்கு வராது. இந்த டிஷ் வந்து நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு வழக்கம் போல் பிளாக் காஃபி குடிச்சிட்டு தூங்க போயிட்டோம். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி டெய்லி ரொட்டீன் ஒர்க் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.